வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் 19/4/2024 அன்று நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 69.46% வாக்குகள் பதிவாகியிருந்தன. இதில் அதிகப்படியாக தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் 81.48% வாக்குகளும், மத்திய சென்னை பகுதியில் 53.91% வாக்குகளும் பதிவாகியிருந்தன. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தமட்டில் 76.47% வாக்குகள் பதிவாகியிருந்தன. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் 76.48% வாக்குகளும், வானூர் சட்டமன்ற தொகுதியில் 78.09% வாக்குகளும், விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் 73.69% வாக்குகளும், விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் 78.03% வாக்குகளும், திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதியில் 72.39% வாக்குகளும், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் 79.98% வாக்குகளும் பதிவானன. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தமுள்ள 15,03,115 வாக்காளர்களில் 5,69,070 ஆண் வாக்காளர்கள் மற்றும் 5,80,256 பெண் வாக்காளர்கள், 81 இதர வாக்காளர்கள் என மொத்தம் 11,49,407 வாக்காளர்கள் வாக்களித்தனர். இது 76.47% ஆகும். பொறுத்திருந்து பார்ப்போம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை வெல்லப்போவது யார் என்று.